அடியே கடுப்பெடுத்த காமாட்சி, என் புள்ளைய ஒரு வீடு இல்லாம வாசல் இல்லாம தெருவில் விட்டுருக்கியாம்ல. இவ்வளோ அதிசயம் நடந்திருக்கு, எனக்கு ஒன்றும் தெரியல. நீனும் ஒரு வார்த்தை சொல்லல, என் புள்ளையும் ஒரு வார்த்தை சொல்லல. என்னடி உனக்கு தைரியம் என் புள்ளைய தெருவில் விட்டுருக்க? இந்த கையில என் புள்ளைய தூக்கி எவ்வளோ நான் அவனை வளர்த்து வாழ்வும் பண்ணி, எவ்வளோ நான் கஷ்டப்பட்டு என் பிள்ளைய வளர்த்து வாழ்வும் பண்ணியிருக்கேன். இந்த கையில நீ என்னண்டா என் புள்ளைய அப்படி செத்த நேரக்குள்ள தூக்கி அஞ்சிட்டேடியே. உன் பிள்ளை செஞ்ச காரியத்துக்கு வேற ஒருத்தல இருந்தா ஜெயிலில் பிடிச்சி வச்சிருப்பா, ஜெயிலில். அதை நினச்சிக்க. உன் புள்ள செஞ்ச காரியம் நான் சின்ன கொண்டு காரியமா? நான் ஒருத்தன் இருக்கும் போது, நான் ஒருத்தன் கல்லு மாதிரி உயிரோட இருக்கும் போது அவனுக்கு முன்னூறு பொண்டாட்டி எதுக்கு தேவை? கல்யாணம் பண்ணிட்டு வந்தான் அவனை கேட்க தெரியல, அவனை கேட்க தெரியாம வக்கு இல்லை உனக்கு, என்கிட்ட வந்து சண்டைக்கு வர்ற? இந்த கையை என் கையை என்ன பாடுபடுது, என் பிள்ளைய வளர்த்த கையை இந்த மாதிரி செஞ்சிட்டியடி. இந்த அந்த மாதிரி செஞ்சிட்டேன் கெஞ்சிட்டேன் என்கிட்ட கேட்காத, உன் பிள்ளைகிட்ட போய் கேளு. உன் பிள்ளை தான் எனக்கு துரம் செஞ்சிருக்கான், அவனை போய் கேட்காம என்கிட்ட வந்து கேட்கிற? நான் என்னத்த சொல்லுவேன்? என் புள்ள சந்தில் நின்று அழுகுறானே, ஊடு இல்லாம வாசல் இல்லாம இப்படி ஆக்கிட்டாளே. நான் பஸ்ஸை விட்டு இறங்குறேன், எல்லா ஜனமும் சொல்லுதுவா, உன் பிள்ளை வீடு இல்லாம உன் மருமக விட்டுவிட்டா அங்க நிக்கிறான் இங்க நிக்கிறான்னு எல்லாரும் சொல்லுதுவா. சொல்லுதுவா, எல்லாம் சொல்லுவா. வாழ்க்கை வாய வாய வச்சுக்கிட்டு. அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தானா அதை கேட்டாளுவல, கேட்காம தெருவாசல்ல குடி வைக்க சொல்லி குடிசையை போட்டுட்டு வந்து அவ விட்டு ஜனத்தெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு இழுத்துட்டு வந்து இங்க வந்து மாற அடிச்சுக்கிட்டு கடந்தான். அவனுக்கு வந்து பேசுற ஆளுவ பேருக்கு எல்லாம் வக்காலத்து வாங்கிக்கிட்டு. என் பிள்ளைங்க தானே குடிசை போட்டுக்கிட்டு இருந்தான், இருக்க சொன்னான்னா அதுக்கேண்டி வெட்டி விட்ட? வாசல்ல தானே குடிசை போட்டுக்கிட்டு இருந்திருக்கான். வாசல்ல குடிசை போட்டுக்கிட்டு இருந்துக்கிட்டு என்ன அக்கிரமானியா மண்ணா தெரியுமா மாமா, என்ன அக்கிரமானியா மண்ணா அவ்வளோலாம் இழுத்துட்டு வந்து ஆ எங்கேயோ பஞ்சம் முளைக்க வந்து வலை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த அவ குடிசெல்லாம் ஜனங்கள்லாம் வந்து இங்கே வந்து மாரடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் எப்படி வச்சிருப்பேன். அதுக்கத்தான் எல்லாத்தையும் வெட்டி விட்டேன். இப்போ என் பேரன் எங்கடி, என் பேரன் எங்க? உன் பேரன் எங்கே போனானோ எனக்கு தெரியாது. இந்த மாதிரி என் பிள்ளைய வெட்டி விட்டியடி, நீ நல்லா இருப்பியா நல்லா இருப்பியான்னு கேட்குறேன். உன் பிள்ளைய வெட்டி விட்டதுக்கு நான் நல்லா தான் இருப்பேன், எனக்கு துரம் செஞ்சதுக்கு உன் பிள்ளை தான் நிற்பான். எப்படி பேசுறா பாரு, எப்படி பேசுறா. போ போ, உன் பிள்ளை எங்கேயாச்சும் நிற்பான், அவனை போய் பாரு. ஏன் இங்கே வந்த? என்னையே இங்கே ஏன் வந்தேன்னு கேட்குறியாடி? என் பிள்ளைய போய் பாருந்து, நான் எதுக்குடி உன் வீட்டில் வந்து இருக்க போகிறேன்? உன்கிட்ட வந்து என் பிள்ளைய பார்க்க தாண்டி நான் வந்தேன். எல்லா ஜனமும் சொல்லிச்சோல பஸ் ஓட்ட இறங்கணும்னு உன்கிட்ட நாலு கேள்வி கேட்டுட்டு போனேன்னு தாங்க வந்தேன். வேற ஒன்றும் இல்லை. உன் வீட்டில் உட்காந்து காப்பி தண்ணி குடிச்சிக்கிட்டு உன் வீட்டில் சோறு உண்டுக்கிட்டு நான் இருக்க வரல. போடி இவளை. சரி சரி, நீ வரல, என் வீட்டில் காப்பி தண்ணி குடிக்க இருக்கலாம், போ.
ஏ ட்ரெஸ்ஸு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? ஐயோ ஐயோ பாட்டி, ஏன் ட்ரெஸ்ஸு ஏன் ட்ரெஸ்ஸாக போட்டு நிற்கிறீங்க? அம்மா பாரும்மா பாட்டிய. அத்தை இது என்ன அத்தை கூத்து? அம்மா என்னம்மா இது வைதேகி ட்ரெஸ்ஸை போய் போட்டு நிற்கிற? ஏன்டி உனக்கு என்ன பைத்தியம் அடி, உனக்கு பைத்தியமானு கேட்குறேன். ஏம்மா சின்ன பிள்ளை மாதிரி இப்படி போட்டு நிற்கிறீங்க? ஏன்டா சின்ன பிள்ளை தான் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு நிற்கணுமா? நான் போட்டு நிற்க கூடாதா? எனக்கு போட்டு நிற்கணுன்ட்டு ஆசையாக இருந்துச்சு இந்த ட்ரெஸ்ஸு போட்டுக்கணுன்ட்டு. வாங்கிக்கணுடா அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வாங்குறேன்ட்டு நானும் பார்க்குறேன். உங்கள் அப்பா வாங்கிட்டா வாங்கி கொடுக்க மாட்டாரு, நீனும் வாங்கி கொடுக்க மாட்டேன். அதுதான் வைதேகி ட்ரெஸ்ஸை எடுத்து ஒரு நாளைக்கு போட்டு பார்ப்பேன்ட்டு போட்டு பார்த்தேன். போட்டு பார்க்கறதுல என்ன வந்துச்சு? ஏம்மா நான் வாங்கிட்டு தரமாட்டேன் உனக்கு, என்னம்மா இப்படி போட்டு நிற்கிறேன்? பாட்டி போட்டாங்களா ஒன்றுமா அந்த ட்ரெஸ்ஸு பெருசாக போயிருக்கும், எனக்கு சரியாக இருக்காது, கரெக்டாக வராது. பாட்டியே போட்டுக்கிட்டோம். ஓ இப்போத்தே எனக்கு கொடுத்துட்டா, ரொம்ப நல்லதாக போச்சு. நான் இதே போட்டுக்கிறேன்டி, நானே போட்டுக்கிறேன். நீ வேறு ட்ரெஸ் ஓப்பன் கிட்ட வாங்கிக்கோ. அப்பா வாங்க தம்பி வாங்க. உங்கள் அப்பா வெளியே போயிருக்காங்க வேலைக்கு. வாங்க தம்பி, வீடெல்லாம் அப்படி தெரிஞ்சிச்சா உங்களுக்கு? வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க வாங்க உட்காருங்க தம்பி. வீடு தெரிஞ்சு வந்துட்டீங்களா? தெரிஞ்சு தான் வந்திருக்கேன். ஒருத்தர் எனக்கே தெரியல. அம்மாட்ட கேட்டதுக்கு எங்கே போயிட்டேங்க காணுன்னு சொல்லிட்டாங்க. அவங்கள்ட்ட சத்தம் போட்டுவிட்டு அதோட ஒருத்தர் தான் விசாரிச்சேன். அப்புறம் வந்து உங்களுக்கு வீடு கொடுத்தால அந்த ஓனர் அவர் தான் சொன்னார், என் வீட்டு அந்த கொல்லை பக்கத்தில் தப்பா வச்சிருக்கிறேன் போய் பாருண்டு. அதான் அந்த ஏன் அவசரப்பட்டு காலி பண்ணிட்டு வந்தீங்க? உங்கள் அம்மா தான் காலி பண்ணியே ஆகணுன்ட்டு ரெண்டு நாளுக்குள்ளே காலி பண்ணி ஆகணும், அப்படி இல்லைன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவேன். இங்கே மொதல் பொண்டாட்டி இருக்கும் போது ரெண்டாவது பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, மொதல் பொண்டாட்டி விவாகரத்து பண்ணாமல் சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவேன், கோர்ட்டில் கேஸு போட்டுருவேன், அப்புறம் நீங்கள் அலைய வேண்டியதான், ஜெயிலில் போய் இருக்க வேண்டியதான்ட்டு சொல்லி அந்த பேச்சு பேசி எங்களை வெட்டி விட்டாங்க தம்பி. நாங்கள் ஒரு நாலு நாளாச்சும் டைம் கொடு, வீடு கிடைக்கல, பணம் இல்லை இந்த உங்கள் அப்பா சொன்னார், அதுக்கு வர டைம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நான் என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், அதுக்காக நான் பேருந்தேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னையில். அந்த நேரம் பார்த்து அவங்கெல்லாம் வெட்டி விட்டுருக்காங்க. அவங்க எனக்கே தெரியல, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவும் இல்லை. ஓ கல்யாணத்துக்கு போயிருந்தீங்களே தம்பி, உங்களை தான் காணுக்காண்டு நாங்கள் எல்லாரும் தேடிட்டு இருந்தோம். எங்கே போனீங்கன்ட்டு தெரியலன்ட்டு எங்கள் அப்பாவும் அண்ணனை வர சொல்லிச்சோம். முத நாள் நாங்கள் எல்லாம் மீன் பிடிக்க போயிட்டோம் ஆற்றுக்கு. ஏதோ பிரச்சனை பேருக்கு உங்கள் அம்மாக்கா நீங்களும் ஏதோ சத்தம் போட்டு கிடக்குறீங்கன்னு சொன்னாங்க. நான் தான் கோச்சிக்கிட்டு எங்கேயோ போயிட்டீங்களே என்னமோன்னு நினச்சேன் தம்பி. இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, பிரச்சனை சும்மா சத்தம் மாட்டாங்க, நானும் சத்தம் மாட்டேன், வேற ஒன்றும் இல்லை. நான் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்காக தான் போயிருந்தேன், அந்த நேரம் பார்த்து உங்களை வெட்டி விட்டாங்க.
உங்கள் அப்பா அட்வான்ஸ் பணமும் எல்லாரும் ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்டாங்க தம்பி. அதுக்கும் பணம் இல்லாமல் வீடும் இல்லாமல் நானும் உங்கள் அப்பாவும் தெருவுக்கு தெருவு அலைஞ்சோம். யாருமே வீடு கொடுக்க மாட்டேன்ட்டுருச்சோம். பணமும் க பரட்ட முடியல. அப்போ வர உங்கள் அம்மாட்ட சொந்தத்துக்கு உடனே காலி பண்ணியாவனு தெருவில் போய் நில்லு, பிச்சை எடு அப்படி இப்படின்னு ஏசி விட்டுட்டாங்க தம்பி. அப்புறமேல தான் உங்கள் அப்பா வேலை பார்ப்பாராம் அந்த முதலாளி ஊரில் வர நாட்டாமையாக இருக்காங்களாம்ல, அவங்க தான் இறக்கப்பட்டு இந்த இடத்த அப்பயும் வந்து அவங்க மூவாயிரரூவா அட்வான்ஸாக, மாதம் ஆயிரரூவா வாடகை அந்த வீட்டுக்கு, ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரரூவாவா சொல்கிறாரு. இன்னும் வந்து பணம் கொடுக்கல, வாடகை பணமாக கொடுக்கல, அட்வான்ஸ் பணமாக கொடுக்கல. கொடுக்காம இப்போதைக்கு இருக்கிறோம் தம்பி. இது என்ன ஒரு வீடு, இதுக்கு போய் இவ்வளோவா? என்ன சும்மா அது கொடுத்து எப்படி சூடாக இருக்கமே, எப்படி இருக்கு இருக்கிறீங்க? ஆமாம் தம்பி, நைட்டெல்லாம் படுக்க முடியல. தண்ணியை தூக்கி ஊற்றி கீழேயே படுத்து கிடக்குறோம். தண்ணியை ஊற்றி எத்தி விட்டுட்டு தரையிலேயே படுத்து கிடக்கோம் தம்பி. உங்கள் அம்மா தான் அந்த பாடுபடுத்தி எங்களை விரட்டி விட்டாங்களே தம்பி. கொஞ்சம் வர அந்த பொம்பளைக்கு ஒரு மனசாட்சி இல்லையே. இங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது தம்பி. ஜாமான் கடைக்கெல்லாம் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, சாப்பாடு செஞ்சு சாப்பிட கஷ்டமாக இருக்குது. சரி சரி, கவலைப்படாதீங்க. நான் வீடு எங்கேயாவது பார்க்குறேன், பார்த்து நான் அட்வான்ஸ் கொடுத்து அந்த வீட்டில் வைக்கிறேன். அது வரைக்கும் இங்கே இருங்க. அதை செய்யுங்க தம்பி, உங்களுக்கு பெரிய புண்ணியமாக இருக்கும் உங்கள் அப்பாவுக்காக. உங்கள் அப்பா போய் என் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தியில் நிற்கிறா. அம்மா அதே சொல்லிட்டு இருக்காது சுமாரி. அப்பா எங்கே போயிருக்காங்க? அப்பா வேலைக்கு தான் போயிருக்காங்க தம்பி, இப்போ வந்துடுவாங்க. நீங்கள் உட்காருங்க தம்பி, அப்பா வந்துடுவாங்க. தம்பி உட்காருங்க, காப்பிலாம் சாப்பிட்டு போகலாம். உட்காருங்க, நான் காப்பி போட்டு வரேன். வேணாம் வேணாம், நான் அப்புறமேலாம் வரேன். அப்பா வந்தானே வரேன். நான் போயிட்டு வரேன். இப்போ தான் வீடு தெரிஞ்சுக்கிச்சிலாம் வரேன். இங்கே இருங்க.